க்ளோஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. என்னன்னு தெரியல. இன்னைக்கு போன வாட்டி ஒரு லைவ் போட்டேன் ஃபஸ்ட்டு. அந்த லைவ்ல வந்து நான் யாருமே வரல. ஸோ அந்த லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு வேளை ஒரு ஒரு நேரம் என்ன ஆகுது, லைக் போட்டாலும் வர மாட்டேங்குது, வியூவர்ஸும் காட்ட மாட்டேங்கிறாங்க, காட்ட மாட்டேங்குது. இதே மாதிரி கமெண்ட் பண்ணாலும் வர மாட்டேங்குது. இந்த மூணு பிரச்சனையும் இருக்குது. அடிக்கடி இந்த பிரச்சனையாகுது. தயவு செஞ்சு சீக்கிரமாக வாங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் இந்த லைவ்ல வரீங்களா இல்லையான்றதே எனக்கு தெரியும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஹாய் ஹாய், ஒருத்தர் வந்திருக்கீங்க, லைக் போட்டு பாருங்க நண்பா, லைக் போட்டு பாருங்கப்பா. லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நியூவாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? Editing Mani, hi sister, hi hi hi. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை நீங்க வந்து, என்னாச்சு வர்றதில்ல? லைக் ஃபர்ஸ்ட் லைக்கே போடலையே, என்னாச்சு இவ்வளோ நாள் வரலையே நீங்க? How are you? அப்படியா? Sai hi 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 hi. Like போடுங்க, லைக் போடுங்க நண்பர்களே. Manimaran Sailar hi hi hi. How are you? Fine fine fine. நீங்க எல்லாரும் ஃபைனா? லைக் போட்டு பாருங்க நண்பா. அதுதான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே உங்க பேரு. அப்படியா? லைக் போட்டு பாருங்க, லைக் போட்டு பாருங்க. என்ன குட் இல்ல?
புட்டு இல்லையா? புட்டு புட்டு கி புட்டு.
இங்க பாருங்களேன், கொஞ்சம் அமைதியா இருங்க.
புட்டு கி புட்டு. என்னம்மா, பாட்டு கூட பாடக்கூடாதா?
4 பேர் இருக்கீங்க நண்பர்களே.
நண்பர்களே,
கொஞ்சம் கம்முன்னு இருங்க.
புட்டு கி புட்டு. நண்பர்களே, ஒரே ஒரே என்ன புட்டுக்கு புட்டுனா புட்டுமா புட்டு புட்டுமா புட்டு.
ஐயோ,
பாட்டு கேட்டாங்கல்ல எப்படி? புட்டுமா புட்டு.
இப்ப கூட நல்லா இல்ல.
புட்டுமா புட்டு நீ ஆடுப்பா.
இந்த மாதிரி இது பண்ணினே இருக்கக்கூடாது. சைலர் இன்னும் லைக் போடலையா?
தர தர போ.
லைக் போட்டு இல்ல, உங்களை நான் சாய்லர் தான் கூப்பிட்டேன். நீங்க ஃபர்ஸ்ட் இங்க தான் வந்து உங்களுக்கு தான் தெரியல. வேற கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். 4 பேர் அப்படியே ஸ்டே பண்ணி உட்காந்துட்டீங்க ஒரு இடத்துல.
எனக்கு ஆட்டு கம்மி.
வாத்து கம்மிங்க. ம், ஆடு. வாத்து கம்மிங் தான் அது.
வீட்டு ஆட்டு கம்மி வீடு வேணாம்.
வேற என்ன வேணும்?
எனக்கு ஆட்டு கம்மி வேணும்.
ஹாய் உறவுகளே, 3 பேர் வந்திருக்கீங்க, வணக்கம். லைக் போட்டு சப்ஸ்கிரைப். நீ இதெல்லாம் நான் பண்ணும்போது தான் நை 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 நைன்னுவியா? நீ எதையுமே பார்க்காத, நீ அங்க போய் உட்காரு போ.
புட்டுமா புட்டு புட்டுக்கு தானா புட்டுமா புட்டு புட்டுமா புட்டு புட்டுமா.
தெரியுதா?
வேணாம். ஆட்டு கம்மி.
புட்டுமா புட்டு.
ஆ, அதான் இது. 3 பேர் வந்திருக்கீங்க நண்பர்கள், லைக்கே காணோம்.
அது கிடக்குது, அது ஒரு பைத்தியம். நீ வா, ஃபீல் பண்ணாத. புட்டுமா புட்டு நீ சொல்லு.
லைக் போட்டு பாருங்க நண்பர்களே, லைக் போட்டு பாருங்க.
அது கிடக்குது, அவன் உட்காரு. இந்த பையனுக்கு ஒரு வேலை இல்லை.
நிறைய வேலை
இந்த படத்தை போட்டு டைம்
எந்த படம்?
ஏலியன்ஸ்.
வா.
நீ பார்க்க வேணாம், நான் பார்க்கறேன். நீ பார்க்காத.
போடு, வந்து கட்டி வச்சு போடுறேன். சோறு போடு, போயிட்டு வந்து போ.
சோறு போடவா? இப்பவே வா.
அவ்வளோதானே?
இருக்குதே.
என்னைக்கு நான் கேட்குறப்போ உனக்கு சோறு இருக்குது.
ஏய், இருக்குது வா.
நம்ம போடு போயிட்டு. ஏன் சோறான்னு டவுட்டா கேட்குறேன்.
இவ்வளவு சீக்கிரம் மான்னு தான் கேட்டேன், சோறான்னு கேட்கல.
கமெண்ட் பார்த்தனே.
அதானே ஒரு நல்ல பழக்கம் வந்துடக்கூடாது. சீக்கிரம் எந்திரிக்கிறது, சீக்கிரம் சாப்பிட்றது.
கமெண்ட் எந்த கமெண்ட் பார்க்கணும்னு சொல்றீங்க? டிரைவிங்ல இருக்கேன், அப்புறம் வரமான்னு சொன்னீங்க, அந்த கமெண்டா?
இது நல்லா இருக்குது காஃபி ஸ்டெப்சில்ஸ்.
ஓகே, சேஃப்னு சொன்னேன்.
எரியுது இந்த அப்படியே வாயில போடு. இதையும் போடு போட முடியல.
இங்க பாருப்பா, இதை வச்சு மண்டையில
ஏய் அங்க போய்
ஓகே,
உக்காந்து சோறு தின்ற நேரத்துல போண்டா, காப்பி, பீஸா எல்லாம் தின்னா சோறு மட்டும் இறங்காது உனக்கு.
நீங்க வரத்துக்குள்ளேயே லைவ் முடிஞ்சிடும்.
காலைல மத்தியானம்.
Okay, good night sweet dreams. Okay, பார்த்து சேஃபா இருங்க. நேரம் சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷார்ட்ஸ் பண்ணலாம் இன்னைக்கு, சரிங்களா?
ரெடி. என்னது என்னது?
பாத்து கம்மி முடிஞ்சிச்சா?
பாத்தி கம்மி போடணுமா? முடியாது, போ, எதுவும் போட முடியாது. பேசி காட்டு. ரீமிக்ஸ் சொல்லு.
லைக் போட்டு பாருங்க நண்பர்களே, லைக் போட்டு பாருங்க.
சரி.
ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, வணக்கம்.
உனக்கு என்னைக்குதான் கட்டுப்படி? 150 ரூபாய் ரெண்டு. இதுல வெறும் கறி தான் இருக்கும்.
Thank you. 2 like போட்டேன் அவர்களுக்கு thank you.
கொஞ்சோண்டு ஒரு 300 ரூபாய்க்கு வாங்கினாக்கா.
இது நிறைய இருக்குது, இது கொஞ்சம் இருக்குது என்ன?
தயவு செஞ்சு நம்ம சேனல் பார்க்குறவங்க லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுக்கு இன்னைக்கு 30 சப்ஸ்கிரைபர் வரணும்னு நினச்சிட்டு இருக்கோம், பட் வருமானு தெரியல. ஆக்சுவலாக நம்ம பார்க்க பண்ணிட்டு பாருங்க.
என்ன பண்ணு?
ஏ பாட்டு வேணாம், போட்டு வச்சுக்கணும்.
கையை மடிச்சுக்கோங்க வாயேன். 3 லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அம்மா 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 அம்மா
4 like, thank you. Gurudharshini hi. அந்த லைவ் க்ளோஸ் பண்ணிட்டோம்ப்பா, Sorry.
அம்மா.
Barack hi hi hi. தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இன்னைக்கு நம்மளுக்கு வந்து 30 சப்ஸ்கிரைபர் வரணும்னு நினைக்கிறோம். பட் வருமானு தெரியல. Just try, okay.
சுனமன பி நா மீ மீ சுனமன பி பி சுனமன பி நா பி.
3 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க.
பிரிஞ்சியா?
சூப்பர் சூப்பர் நண்பா.
நான் எந்த பிரிஞ்சு வச்சிருக்கிறேன்? பிரிஞ்சு நான் பிரிச்சு தரேன் போ.
முடியாது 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 முடியாது.
நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு நண்பர்களே. நெட்வொர்க் ரொம்ப ஸ்லோவாக இருக்கு நண்பர்களே. சரி ஓகே, நம்ம லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வரல. நாளைக்கு நம்ம லைவ் போடுவோம், சரிங்களா?
வாழைக்காய் உப்பு இருந்துச்சா?
ம். ஹாய் ஹாய் ஹாய், ஒருத்தர் வந்திருக்கீங்க, சந்தோஷம். லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க கொஸ்டின்ஸ்லாம் கேளுங்க கண்டிப்பாக.
அல்ல அல்ல. ஹேய், அது எதுக்கு தான் ஓடுது?
அவன் பார்க்குறேன்னு சொன்னாதான் வச்சு கொடுப்பேன். எதுவுமே பார்க்கலாமா? நான் என்ன பண்ணுறேன்?
உனக்கு காட்டு கம்மி வேணுமா? தூரமா இருக்கிற அருடாக்கிது அண்ணே.
ஒரே சோறு கொஞ்சமாக போட்டு
Hi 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 hi. ம்
ஹாய், ஒரு பொட்டலம் அப்படியே இருக்குது உங்களுக்கு பிரிக்காம.
ம்.
என்ன கறி ஒரு பொட்டலை மட்டும் நாங்கள் பிரிச்சுட்டோம், ஓகேவா?
என்னத்தா? ம் ம். இப்போ அவனை வேணும் சொன்னீங்க,
எவனை வாங்கிட்டு சொன்னேன் நானே?
விஜய வேண சொல்லியா?
நான் எங்க வாங்கிட்டு சொன்னேன் அவனை?
சரி சரி.
ஒண்ணுமே இல்லை சொல்ல நான். மயக்கத்திலே இருந்தது குழந்தை.
அப்ப நீங்க விஜய் கிட்ட சொல்லின்னு இல்லையா நான் பேசும்போது? ஐயோ கடவுளே, விஜய் கிட்ட
புரியல. நான் சொல்லலையே வச்சுக்கிட்ட.
சரி சரி.
அஜித்துக்கு தான் காசு அனுப்பிச்சு விட்டேன். ஏன்?
இல்ல இல்ல, நீங்க பேசியிருந்தீங்களா? விஜய் நினைச்சுதான் பேசினே இருந்தேன்.
இது கிட்ட காணோம், இங்க இல்ல. ஆ, ஆரஞ்சு
Hi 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 hi.
Because orange தாங்க.
என்னத்த
ஆரஞ்சு தாங்க.
தெரியலையே, எனக்கு என்ன தெரியும்? என்ன கேக்குற?
இந்த பிக்கட் கொடுங்க.
உங்க அம்மா திருடி வச்சுட்டு இருக்காங்க. நான் முதல்ல போய் என் இல்லையா அடி கொடு.
ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பர் நண்பர்களே, லைக் போட்டு பாருங்க நண்பர்களே. லைக் போட்டு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளோட சப்ஸ்கிரைப் கவுண்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது.
அதுக்கு அதே தான் வேலை திருடி.
ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஏய், அவன் மேரி பிஸ்கட் யார் திருடுந்து
கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளோட லைவ் வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
மூணு வாசல் பண்ணிடு.
உங்களுடைய கமெண்ட்டுக்கு எல்லாமே நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். சரிங்களா?
அந்த சீன்ல இருந்து வைங்க.
இந்த சீன் இந்த சீன் பாரு.
ஒரு தடிக்கு வருவானே, குண்டு குண்டு ஒரு செல்ஃபி வருவாரு.
ஒரு சீன் பார்க்கலன்னா எனக்கு கதை புரியாது.
வரீங்க, அப்படியே வர மாதிரியே போயிருங்க. அது எப்படி?
முதல்ல கீழே இறங்க, கீழே இறங்கி வா, இப்படி கீழே இறங்கி வா, உத்தரவு கீழே இறங்கி வா. அங்க எங்க குதிக்கிற? இப்படி வா. இப்படி இறங்கி போ.
சரி, 20 நிமிஷம் ஆச்சு. ஆனால் பட்
உங்க அம்மா வச்சுக்கிறாங்க கிரிக்கெட்.
யாருமே வரல. சரி ஓகே நண்பர்களே, நம்ம லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, திருடி
இதுவரையிலும் நம்ம லைவை பார்த்த அனைவருக்குமே நன்றி சொல்கிறேன். சரிங்களா? ஓகே காய்ஸ், பாய். நம்ம லைவுக்கு வந்து லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல, ஆனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்களோட டைமை எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அவருக்கு கெட்ட வர தலைய
நாளைக்கு நம்ம லைவ்ல பார்க்கலாம். சரிங்களா? நாளைக்கு வந்து பார்க்கலாம்.
இதுலையா?
சரிங்களா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வராததுக்கு காரணம் என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் தினமும் போட்டுட்ருக்கோம். லைவ் thank you. 5வது லைக்கு கொடுத்த அந்த நண்பருக்கு நன்றி நன்றி. ஆக்சுவலாக இன்னைக்கு அருண், பிரசாத், அதுக்கப்புறம் சாயலர், அதுக்கப்புறம் நிறைய பேர் வரல. அதுதான் கண்டினியூவாக நம்ம லைவ் போகல. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்திருந்தா இன்னும் நல்லா போயிருக்கும். ஆக்சுவலாக யாரும் மெசேஜ் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. கமெண்ட் பண்ணியிருந்தா நம்ம லைவ் வந்து ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கோம். கமெண்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ நம்ம சொல்கிறதுக்கு எந்த பதிலுமே இல்லை. அப்போ நம்ம வேஸ்ட்டாக உட்காந்துட்டு லைவ்ல நம்ம என் முகத்தை நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ண போகிறீங்க?
எவ்வளவு இது கலர் பாரு அவரு.
அதனால நம்ம கமெண்ட் பண்ணால் தான் லைவ்ல கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் லைவ் ஸ்மூத்தாக போகும்.
சுந்தர் சீதா சொல்றேன்.
இல்லைன்னா லைவ் அப்படியே தான் நிற்கும் இந்த மாதிரி.
சிரி ஸ்கிரீன்ல பார்க்க எனக்கு சிரிப்பா வருது அவரு.
சரிங்களா? 5 லைக் கொடுத்துருக்கீங்க.
டிவில
உங்களுக்கு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். சரிங்களா?
ஓகே காய்ஸ், நம்ம லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு திரும்பவும் சந்திக்கலாம்.
தம்பி எப்படி ஸ்கூல்ல ஆகி வரும்.
ம். தண்ணி இல்லை அதான்.
பாய் நண்பர்களே.
அப்பா என்னடா இது? ஸ்கூலில் மட்டும்தான் திடீர் திடீர்னு ஒரு யோசிச்சு.